வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பழைய கர்மாவை கர்மவினை பதிவுகளோட வேகத்தை குறைக்கிறதுக்கு முதல்ல முயற்சி செய்ய வேண்டிய உபாயம் என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பல தலைமுறைகளுக்கும் வரக்கூடிய மனிதனது உண்மையான சொத்து நம்முடைய கர்மம், அதாவது கர்ம வினை பதிவுகள் மாத்திரமே. பிறந்த போதே பல பிறவி தொடராக கொண்டு வந்த பதிவுகளும் இப்பிறவியில் நம் செயல்கள் மூலம் சேர்த்த தொகுப்பே நம்முடைய பதிவுகள். பதிவுகளின் வேகத்திற்கு ஏற்ப அது வாழ்க்கை நிகழ்வுகளாக, அதாவது இன்பமாக துன்பமாக விளைவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். மகரிஷி அவர்கள் தீய பதிவுகள் உடலில் நோயாக, மனதில் களங்கமாக, அதாவது வாழ்க்கை சிக்கல்களாக வெளிப்படும் என்று கூறியிருப்பார்கள். இந்த பதிவுகள் எப்படி வெளிப்பட ஆரம்பிக்கும்? இட்லி செம சாஃப்ட், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு என்பதால் நாலு இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல ஆறு இட்லி சாப்பிடணும்னு எண்ணம் வரும். சாப்பிட்டு மூடுவோம். இப்படி திரும்பி திரும்பி செய்ய அதே எண்ணம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அதிக வேகத்தோடு அதிக உணவை உண்ண வைத்து ஒரு சில வருடங்களில் நோயாக நமக்கு காட்டிவிடும். பதிவுகளின் வேகத்தை குறைக்க முதலில் முயற்சி செய்ய வேண்டிய ஆரம்ப புள்ளி நம்முடைய எண்ணங்களே. நாம் வேறு வகையில் மனதை, உடலை வாழ்வில் பழக்கி புதிய பதிவுகளை ஏற்படுத்தி பழைய பதிவுகளின் வேகத்தை குறைக்க வேண்டும். சமையல் அறையில் கசாயம் போட சுக்கு காப்பி பவுடரை தேடும் பொழுது அங்கே இருக்கிற கடுகு, மிளகு, ஜீரகம் அனைத்து சாமான்களும் தென்படும். எல்லாமே நான் வைத்தது தான். இப்போ சுக்கு காபி பவுடர் தேவை என்பதால் அதை மட்டும் எடுப்பது போல நம்முடைய பதிவுகள் ஏராளம் நம்மிடம் இருக்கும். அனைத்தும் அதனுடைய வேகத்திற்கு ஏற்ப எண்ணங்களாக வந்து கொண்டே இருக்கும். நன்மை தரும் எண்ணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு செயலாற்ற செயலாற்ற மற்ற பழைய பதிவுகளின் வேகத்தை குறைத்து விடலாம். ஆனாலும் என்ன இவ, நாம் எதை சொன்னாலும் வீட்டம்மா ஏதாவது ஒரு குறைய சொல்லிட்டே இருக்காங்களே என ஒரு எண்ணம் வரும். இது தீய எண்ணம். அப்படியே விட்டுட்டா திரும்பி திரும்பி வந்து கொண்டே இருக்கும். சுக்கு காஃபி பவுடரை தேடும் பொழுது பாசிப்பயிறு டப்பாக்குள் வண்டு இருப்பதை பார்த்து விட்டால் ஐயையோ இது கெட்டுப்போய்விட்டதே என அதை எடுத்து வீட்டை விட்டு வெளியில் உள்ள குப்பையில் போடுகிறோம். அதுபோல வேகமாக இயங்கும் கெட்ட பதிவுகளினால் வரும் எண்ணத்தையும் எண்ணம் ஆராய்தல் என்ற ஒரு அற்புதமான பயிற்சி மூலம் நம்முடைய பதிவுகள் இருக்கிற அந்த கரு மையத்திலிருந்து எடுத்து தூக்கி எறிந்து விட வேண்டும். இதை சிறப்பாக செய்ய நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிற உயிரின் அசைவை கவனிக்கும் அகத்தவ பயிற்சிகள், இதை நாம் தினசரி முறையாக செய்ய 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 பழைய பதிவுகளின் வேகத்தை அது குறைத்துவிடும். அது ஒரு புதிய திருப்பு முனையாக நமக்கு அமைந்துவிடும். அதை நாம் தினசரி செய்து பழைய பதிவுகளினால் வரும் கெட்ட எண்ணத்தை, தீய எண்ணத்தை எண்ணம் ஆராய்தல் பயிற்சி மூலம் தூக்கி எறிந்துவிட்டு நன்மை தரும் எண்ணங்களுக்கு மட்டும் நாம் வலிமை கொடுத்து செயலாக்கம் கொடுத்து விட்டால் நம் வாழ்க்கை ஆனந்தமாகவே அமைந்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.